அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. இன்று நாம் பாங்கிற்கு எவ்வாறு பதில் கூற வேண்டும், பாங்கு கூறிய பிறகு எந்தெந்த துவாக்களை ஓதினால் நமக்கு எந்தெந்த நன்மைகள் கிடைக்க இருக்கின்றன என்பதை பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகை அறிவிப்பாளர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹய்யால ஸ்வலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹய்யாலல் ஃபலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள். உங்களில் இவ்வாறு கூறுபவர் ஸ்வர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின் இதை கூறிவிட்டு பிறகு என் மீது சலவாத்து சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எப்படி சலவாத் கூறுவது? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத் அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இதன் பொருள், யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்களின் வழி வந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிந்தது போன்று முகமது நபி மீதும் அவர்களின் வழி வந்தவர்களின் மீதும் கருணை புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்கள் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேறுகள் பொழிந்தது போன்று முகமது நபி மீதும் அவர்களின் வழி வந்தவர்களின் மீதும் அருட்பேறுகள் பொழிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன்.
பின்பு எனக்காக அல்லாஹ்விடம் வசீலாவை கேளுங்கள். வசீலா என்பது ஸ்வர்க்கத்தில் உள்ள உயர் பதவியாகும். அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவருக்குத்தான் அது கிடைக்கும். அந்த ஒருவர் நானாகவே இருக்க விரும்புகிறேன். எனவே எனக்காக அந்த பதவியை அல்லாஹ்விடம் கேட்பவருக்கு மறுமை நாளில் எனது பரிந்துரை அவசியம் கிடைக்கும். அந்த துஆவை எப்படி ஓத வேண்டும்? அல்லாஹும்ம ரப்பஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலா வல் ஃபலீலா வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதனில்லதி வஅத்தா. ஆதி முஹம்மதனில் வசீலா வல் ஃபலீலா வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதனில்லதி வஅத்தா. இதன் பொருள், முழுமையான இந்த அழைப்பிற்குரிய இறைவனே, நிலையான தொழுகைக்குரியவனே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலா எனும் பதவியையும் சிறப்பையும் வழங்குவாயாக. அவர்களுக்கு நீ வாக்களித்த புகழுக்குரிய இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. யார் பாங்கோசையை கேட்கும் போது இந்த துவாவை கூறுவாரோ அவருக்கு மறுமையில் என்னுடைய பரிந்துரை அவசியம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இதை கூறிவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீத்து பில்லாஹி ரப்பா வ பி முஹம்மதின் ரசூலா வ பில் இஸ்லாமி தீனா என்று மேலும் கூறுபவருக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை ஏதும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதிமொழிகிறேன். அல்லாஹ்வை இறைவனாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுடைய தூதராகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நான் மன நிறைவுடன் ஏற்றுக்கொண்டேன் என்றும் கூற வேண்டும். இவ்வாறுதான் பாங்கிற்கு பிறகு இந்த துவாக்களை ஓதுவதன் மூலம் நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கின்றன.
Thanks for வாட்சிங். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் தினம் தினம் இந்த அத்தனை நன்மைகளையும் நம்ம பெறுறதுக்கு ஒவ்வொரு பாங்குக்கு பிறகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த இந்த சுன்னாக்களை பேணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.